Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது SIR voter list எப்படி ஆன்லைனில் எடுக்க போகிறோம் அப்படின்னா. ஸோ இது எதுக்காக எடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போது தமிழகம் முழுவதும் SIR அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பார்த்திங்க அப்படின்னா இந்த SIR கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது இதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா 2002 மற்றும் 2005 தமிழகத்தில் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்க அப்படின்னா இப்போது 20 வருடம் கழித்து இப்போ மறுபடியும் வந்து SIR திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறாங்க. வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் அப்படின்னு சொல்கிறது தான் இதோட ஷார்ட் ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாமே எப்படி ஃபில் பண்ணுறது இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் அந்த SIRல 2002 2005 ஸோ யாரோட பேர் இருந்ததோ, அதாவது 2002 2005 நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட நேம் எந்த பாகத்தில் வருது, எந்த வரிசை எண்ணில் வருது, எந்த சட்டமன்ற தொகுதியில் வருது, அதில் எப்படி உங்கள் நம்பர் இருந்தது, ஸோ அப்போ உங்களுக்கு ஓட்டர் நம்பர் என்ன, ஓட்டர் ஐடி நம்பர் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுங்க. அதாவது LICயில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குழந்தை, அதாவது 30 நாட்கள்லேருந்து 13 வயதிற்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீவன் தருண் அப்படிங்கிற ஒரு பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலிசி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்கேன், என் குழந்தைகளுக்காக நான் எதுவுமே இது வரைக்கும் சேமிக்க முடியல அப்படின்னா நீங்கள் கவலையே விடுங்க. ஸோ மொத்தம் 2 டைப் ஆஃப் பாலிசி இருக்குது. ஸோ அது எப்படி அப்படின்னா நான் இந்த காணொலியிலே அது எப்படி அப்படின்னு நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ மொத்தம் 2 டைப் இருக்குது. டைப் 1 நீங்கள் பிலோ 3 லேக்ஸ்க்குள்ளே பாலிசி எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அனதர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பிலோ 5 லேக்ஸ்க்கு உள்ள பாலிசி எடுக்கிறீங்க. அதாவது இப்போது பிறந்த குழந்தை, அதாவது 30 நாட்கள்லேருந்து ஒரு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு பெரிய சேவிங் ஸ்கீம், அதாவது அவங்களோட கல்விக்கோ அது போக பார்த்திங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ நீங்கள் பேருதவியாக அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாலிசி உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். அதாவது வெறும் நாள் ஒன்றுக்கு 39 ரூபா, அதாவது 30 நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா வெறும் 39 ரூபா நீங்கள் சேமித்து வைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் 1200 ரூபா சேமிப்பீங்க. அப்படி சேமிக்கும் போது ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு 18 வயது ஆனதும் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 2,82,660 ரூபா செலுத்துவீங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் 39 ரூபா அப்படிங்கிறது நீங்கள் மாதம் மாதம் செலுத்துறீங்கன்னா 1200 ரூபா அப்படிங்கிறது அந்த குழந்தையோட 18வது வருஷம் வரைக்கும் 2,82,660 ரூபா செலுத்துவீங்க. ஸோ அந்த குழந்தைக்கு 19வது வருஷம் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் எவ்வளோவா வரும்னு நீங்கள் பாருங்கள், 7,72,500 ரூபா வரும். ஓகேங்களா? நீங்கள் செலுத்தக்கூடியது 2,82,000. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் மற்றும் கல்விக்காக கரெக்டாக அவங்க 19 வயது 20வது வயதில் இந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஒருவேளை அந்த குழந்தைக்கு 2 வயசாக இருக்குதுன்னா ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் 43 ரூபா செலுத்துறீங்க. குழந்தையோட வயசு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட், அதாவது உங்களுக்கு ப்ரீமியம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வரக்கூடிய அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்களா? எல்லாமே கணிசமாக தான் கம்மியாகும். ஸோ 2 வயசு இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு நாளைக்கு 43 ரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு 1336 ரூபா சேமிப்பீங்க.
ஸோ நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 18 வருஷத்துக்கு 2,82,582 ரூபா நீங்கள் சேமிப்பீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடியது 19வது வயசில் பார்த்தீங்கன்னா 6,85,500 ரூபா வரும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபா வந்து நான் என் குழந்தைக்காக சேமிக்கிறேன், அது ஒரு சேமிப்பாக இருக்கும் அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம். ஓகேங்களா? அதே ஜீவன் தருண் தான். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 4,50,000 4,60,000 வந்து நீங்கள் 18 வருஷத்துக்கு, அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் வெறும் 61 ரூபா அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை பிறந்து 30 நாட்கள்லேருந்து ஒரு வருடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் 61 ரூபா நீங்கள் சேமிச்சிங்கன்னா மாதம் 1897 ரூபா. மொத்தம் நீங்கள் 4,42,060 ரூபா நீங்கள் சேமிக்கலாம். உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய தொகை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய தொகைன்னு பாருங்கள், 13 லட்ச ரூபா வரும். ஒரு குழந்தைக்கு நீங்கள் 30 நாட்களில் பிறந்த குழந்தை 30 நாட்கள் ஆயிடுச்சு, நான் ஒரு பாலிசி எடுக்கிறேன் ஜீவன் தருண் அப்படின்னா அந்த குழந்தைக்கு மாதம் மாதம் 1897 ரூபா நீங்கள் செலுத்துனீங்கன்னா மொத்தம் செலுத்தக்கூடியது 4,45,260 ரூபா. ஆனால் வரக்கூடியது 13 லட்ச ரூபா வரும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ வரும்னா ஒரு 8 லட்சம் டு 9 லட்ச ரூபா உங்களுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு பேர் உதவியாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 5 வருஷம் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 83 ரூபா நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேமிக்கிறீங்க. மாதம் பார்த்தீங்கன்னா 2587 ரூபா சேமிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து, அதாவது அந்த குழந்தையோட 5வது வயசுலேருந்து 18வது வயசு வரைக்கும் 4,55,730 ரூபா நீங்கள் செலுத்துவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா 9,35,000 ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பெரிய பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம் எல்லாமே உங்களுக்கு வேணும், இதை பற்றியான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வேணும், அதுபோக உங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலிக்கு உங்களுக்கு இதை சிபாரிசு பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க அப்படின்னா 2 டைப் ஆஃப் ஸ்கீம் வேணும், இது போக எல்ஐசியில் வேறு ஏதாவது ஸ்கீம் உங்களுக்கு தேவைப்படுது, பெரியவர்களுக்காக ஏதாவது ஸ்கீம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம சார்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய அரசு நிறுவனம். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசு நிறுவனம் எல்லாமே ஆன்லைன் மூலம் தான் நீங்கள் பேமெண்ட் செலுத்த போகிறீங்க இந்திய கவர்மெண்ட்காக. கவர்மெண்ட்டில் செலுத்துனீங்கன்னா அதுக்கான பாண்ட் எல்லாமே உங்கள் வீடு தேடியே வரும். நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்காக. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு வேணும், உங்கள் குழந்தைகளுக்கு இதே மாதிரி ஸ்கீம் போடணும் ஜீவன் தருண் அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு டைப் பண்ணி ஜீவன் தருண் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன், அதே மாதிரி உங்களோட குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி அவங்க அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்து, அந்த குழந்தையோட பெயர், இந்த மூணு அனுப்பிச்சிங்கனாவே போதும். ஸோ உடனடியாக இந்த பாலிசி எடுத்துலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா மட்டும் போடுங்க. சரிங்களா? ஸோ வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது SIRல. ஸோ இதில் மேலே ஃப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குது. 1 2 3 அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கான வீடியோஸ் எக்கச்சக்கமாக போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா இந்த ரெண்டாவது ரெண்டாவது காலமில் எப்படி இதை ஃபில் பண்ணுறது, 2002 மற்றும் 2005 இருக்கக்கூடிய வாக்காளர் வரைவு பட்டியல் 2005 திருத்தம் பண்ணாங்க. ஸோ அப்போ என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாவது காலத்தில் என்ன ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாக்காளரின் பெயர் அப்படின்னா உங்களுக்கு 2002 2005 உங்களோட பெயர் வாக்காளர் பட்டியலில் எப்படி இருந்ததோ அதை தான் நீங்கள் எழுதணும். அதே மாதிரி வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அப்போது உங்களுக்கு ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருந்ததோ அந்த நம்பர் தான். உறவினரின் பெயர் அப்படின்னா ஸோ என்னோடய ஓட்டர் ஐடினா எங்கள் அப்பா பேர் இருந்திருக்கும். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா அப்பா பேர் எழுதணும். அதுக்கடுத்து உறவு முறை அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன உறவு முறையை தந்தை. அடுத்து மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதே மாதிரி பாகம், வரிசை, இது எல்லாமே எழுதணும். ஸோ இது ஆன்லைன் மூலமாக எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதுக்கு voters.eci.gov.in அப்படிங்கிற இந்த பேஜுக்கு வந்துருங்க. voters அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே இந்த பேஜுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் லிங்காக இருக்கும். இதை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் இன் லாஸ்ட் SIR, அதாவது லாஸ்ட் SIR 2002 2005 தான் தமிழ்நாட்டில் திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஸோ இதில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துட்டு வியூ அப்படின்னு இருக்கும், வியூ கொடுத்துருங்க. வியூ கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 பாக்ஸ் இருக்கும். Search by name, search by EPIC, search by electoral. அதே மாதிரி உங்களுக்கு லாஸ்ட் SIR 2022 25 இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சர்ச் பை நேம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா மற்றதெல்லாம் கொடுக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். இதில் வெறும் பேர் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். ஃபஸ்ட்டு ஒன்று ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். ஸோ இதில் கீழே அப்படியே ட்ராப் டவுன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நான் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிளி, எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி. நான் இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து ஈரோடு செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து அசம்பிளி பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் நான் எடுத்துட்டேன். அடுத்து போலிங் ஸ்டேஷன், நீங்கள் எந்த பகுதியில் ஓட்டு செலுத்த போகிறீங்க, அதாவது உங்களோட அந்த பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்கள் எந்த போலிங் ஸ்டேஷனோட நம்பரோ அந்த போலிங் ஸ்டேஷன், அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா panchayat union school, primary school, middle school, high secondary school இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதில் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஊர் பேரும் இருக்கும், நீங்கள் ஓட்டு செலுத்தக்கூடிய ஊர் பேரும் இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துங்க. அதுக்கும் பக்கத்தில் நேம் ஆஃப் the elector, அதாவது எலெக்டர் யாரோ, அதாவது 2002 வரைவாக்காளர் பட்டியல் திருத்தம் கொண்டு வந்தப்போ யார் பேர் இருக்கோ அவங்க தான். அதாவது 2002 எனக்கு ஓட்டு இருந்ததுன்னா நான் என்னோட தான் செக் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பேர் ராமசாமி அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். ராமசாமின்னு கொடுத்ததும் அதுக்கடுத்தா father, mother, husband, legal guardian name, அது நம்ம கொடுக்குறோன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லை. நீங்கள் எந்த நேம் கொடுத்தாலும் தமிழில் கொடுங்க. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தான் வந்து நம்மளோட ஓட்டர் ஐடியில் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் கீழே ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கொடுத்துக்குங்க. ஸோ கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்குது, சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தும் கீழே பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், ப்ரீவியஸ் எபிக் நம்பர், அதாவது இதுக்கு முன்னாடி ஓட்டர் நம்பர் இருக்குது. அதே மாதிரி அசம்பிளி நேம், எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி, பார்ட் நம்பர், சீரியல் நம்பரும் கொடுத்துட்டாங்க. ஸோ நேம், நம்மளோட name, relation, gender, view details இது எல்லாமே இருக்கும். ஸோ இதில் என்னடா இது இத்தனை ராமசாமி வருதே, நம்ம ஒரே ஒரு ராமசாமி தானே கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த கட்டடத்தில் ஓட்டு செலுத்த போகிறீங்க, அது போக பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட அப்பா பெயர், ரிலேஷன் நேமும் வந்திருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கு பக்கத்தில் வியூ அப்படின்னு இருக்குது. நீங்கள் வியூ கொடுத்து கூட அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா 2002 மற்றும் 2005 எப்படி எஸ்ஐஆரில் இருந்ததோ அதை நம்ம எடுத்து இப்போ இருக்கக்கூடிய ஃபார்மில் எழுதணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆட் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தறியில் நெய்த ஒரு காட்டன் சேரீ அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிறதா 3 வெரைட்டி இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே ஒரிஜினலாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் நேரில் நீங்கள் எப்படி பார்த்து வாங்குறீங்களோ அதே மாதிரி நம்ம கொரியர் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பல்க் ஆர்டராக போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சேரீகள் வேணும் அப்படின்னா, அதாவது பியூர் காட்டன், ஓகேங்களா? நான் டிஸ்பிளேயில் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ மல்டிபிள் ஆஃப் கலர்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் பாலிஸ்டர் இல்லாமல் பியூர் காட்டனாகவே நாங்கள் தறியில், அதாவது சொந்த தறியில் நெய்த சேரீ அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் மினிமம் பட்ஜெட் தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இதெல்லாம் ஒரு 2000, 3000, 4000 இந்த மாதிரி போட்டு நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தறியிலிருந்து நாங்கள் எடுத்து அதை அப்படியே வந்து உங்களுக்கு டெலிவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் பிங் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பிங் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ உங்களுக்கு எந்த சேரீ வேணுமோ, அதாவது நான் டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஸோ என்ன வெரைட்டி ஆஃப் சேலை வேணும்னாலும் சேலத்தில் இருக்கக்கூடிய இளம்பிள்ளையிலேருந்து கூட நம்ம சேரீயை டெலிவர் பண்ணுறவங்களுக்கு நேரடியாக ஸோ உங்களுக்கு எந்த சேரீ வேணுமோ நீங்கள் அந்த சேரீயை வந்து பிங்க் பண்ணுங்கள். ஸோ இது போக பார்த்திங்கன்னா மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சேரீ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னாலும் அது போக எந்த சேரீ உங்களுக்கு வேணும், ஸோ அந்த சேரீயோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது மினிமம் பட்ஜெட் தான். ஓகேங்களா? இது ரொம்ப பெரிய அமௌண்ட்டோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் நேரடியாக கடைக்கு போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னாலே 1500 2000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மினிமம் பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு சூப்பரான பியூர் காட்டன் சேரீயை சொந்த தறியில் நெய்த சேரீயை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.